ஏன் இண்டாகி நிக்கிறீங்க?
அதாவது வந்து இன்றைக்கு ஒரு வேலை ஒன்று நடக்க போகுது.
அதானே நான் எங்களோட வீட்டை எடுக்கிறேன் உங்களை இருக்குண்ணா.
சரி, இவர் வீட்டில் நிற்கிற குறை.
வேலை இப்ப இப்ப என்ன செய்யற? எட்டு கவுக்குறதுக்கு பேச கூட வீட்டையில போய் போய் எடுக்கணும்.
ஐயோ.
இதுல என்ன அப்படியே கிடக்குமே இல்லை, அதனால அப்ப அப்படியே செஞ்சுட்டாங்க. என்ன
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டாக நிற்கிறோம். என்ன
ஓ, அதாவது எங்களை குட்டி விட்டா நிக்கிறாங்க. என்ன சந்திர
குட்டி வீட்டாக நிற்கிறோம். என்ன இன்றைக்கு அதாவது வந்து இன்றைக்கு ஒரு வேலை ஒன்று நடக்க போகுது.
ஏன் இண்டாகி நிக்கிறீங்க? அதானே நான் எங்களோட வீட்டு வேலை மறுபடியும் தொடங்கிட்டோம் நாங்கள். ஆனா என்ன இன்றைக்கே முடிஞ்சிரும். இந்த அந்த தூரத்துக்கு பெரிய வேலையில என்ன.
ம்
அதாவது எனக்காண்டி செந்துரன் குட்டி கிச்சன் கட்டுற. அதாவது அண்டைய தினமே பார்த்துருப்பீங்க. கிச்சன் அப்படியே அந்த தகரம் ஒன்று மடிக்காம பிளேட் என்ன பிளாட் அறுத்தது என்ன அதெல்லாம் விட்டுட்டு இருந்தது.
பிளாட் ஒன்று மரத்தை அப்படியே வச்சு வச்ச ஒன்றும் கட்டாக கிடந்தது. அப்போ இன்றைக்கு அந்த வேலைலாம் பார்க்க போகிறோமே நம்ம.
அதான் அப்படியே ஃபுல்லா எல்லாம் அடுக்கின்ற எங்களை குச்சின் வடிவா வேற போகுது கடைசி. அதான் நான் ஒரு சந்தோஷத்துல இருக்கிறேன் நான்.
உண்மையாவே
ம் என்னன்னு உண்டே தான் உங்களுக்கு லீவு, சரியா வேலை இல்லை இப்ப வேற வேற உங்களுக்கு.
என்ன செய்யறது, வேலையை கவர் பண்ணத்தானே வேணும்.
அதுதானே நான் அப்ப அதனால நீங்க கொஞ்சம் பிஸியா இல்லை. அப்ப நிறைய நாளா கேட்டுக்கொண்டே இருந்தேன். அப்படி ஒரு மாசமா அதாகும் சந்திரன் பிளான தாரம் அடிச்சு தாங்கோ பிளாட் அறுத்து தாங்கோண்டா செஞ்சு வரையில இன்றைக்கு ஒரு மாதிரி ஆளை ஒரு ஆளை மேசனையும் பிடிச்சோன்னு வந்துட்டாரு என்ன.
ஓ, மேசனையும் பிடிச்சி கொண்டு வந்து நாங்கள் வீட்டு வேலையெல்லாம் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கோம்.
ம் அது பெரிய மேசன் இல்லை, சின்ன மேசன் தான்.
என்ன
அதாவது எங்களோட படிச்சவர் தான்.
ம்
அதே மாதிரி சந்திரனும் ஃப்ரெண்டு அவர். அப் ம் அப்போ அவரை கொண்டா நாங்கள் செய்ய போகிறோம் வேலை.
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சார். இப்போ நாங்களே இப்போ என்ன போய் போய் பார்ப்போமே வேலை என்ன மாதிரி நடக்குதுன்னு.
ஓ அப்போ நாங்கள் எங்கட வேலை வீடியோ பார்க்குறது முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வார்னிங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ ஒன்று கூட வேற.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சந்திரன் என்ன செய்றீங்க?
நான் வந்து பிளாட் வைக்கிறதுக்கு இதில் இதெல்லாம் நான் கல்லு கட்டணுமா?
ஆ
அப்போ இந்த மேல் பூச்சை தட்டணுமா?
உடைக்க போறீங்களோ?
இல்லை, இந்த மேல் பூச்சை தட்டணுமா?
ஆ நான் நிலம் இழுத்து போட்டு திருப்பி முடைக்க ஒரு வேலை லூஸ் ஆக்கிட்டீங்களோ உங்களுக்கு?
சரி, அப்படி இல்லை, இது உடைச்சி தானே கல்லு நிற்கும் அப்படி.
ஆ
அப்போ அவர் அண்ணால் உடைக்க, நான் நிக்கால உடைக்கிறேன்.
அதானே
ம்
இதே என்ன ஃபுல்லாக உடைக்க போறீங்களோ நிலத்தை?
உள்ள இல்லை, அந்த பிளாட் வார அந்த ஒன்றரை
ஆ வேற வைக்க தெரியுமாண்டா குடியணும் வந்த நீங்கள்
அவர் மேசன் மேசன் இல்லை
போறாரு வேலைக்கு.
என்ன அது இங்கே இவ்வளோ இருந்தானே. ஆ
ஓ
என்ன பண்ணீங்க? இங்கே டேப் கடை களவெடுத்தாப்ப சரி.
அவ்வளோடா நான் போய்
ஃபுல்லா உடைச்சிட்டீங்களோ?
ஃபுல்லாக என்ன அந்த பிளாட் அளவுக்கு அப்படி நீளத்தை உடைக்கிறோம்.
ஆ என்ன கல்லு கட்டணுமா சந்திரன்?
இதுல இப்போ எங்க உயரத்துக்கு ஏற்ற மாதிரி கல்லு வேற போடுறோம்.
ஓ ஆ
நீங்களும் குசினி குசினி அழுகுறீங்க.
இந்த குசினி அப்ப தாரம் அடிக்க இல்லையா?
இந்த இருபது
என்னது இருபத்தஞ்சி?
பிளாட் இந்த அகலம்
ஆ அவர் கொஞ்சம் வேலை வர்றா. ஆனா செந்திரப்பா அந்த இனிமே என்ன தலை உடைக்கிறாரு பாத்தீங்களா? அவர் ஆயுதமே அவருக்கு உதவி என்ன மாதிரி.
பொத்தாரால உடைப்போமே எல்லாம் உடைக்கல.
அதான்
இது எங்கண்ட நிலம் கொஞ்சம் தெரியும் டெம்பர் தானே.
அதானே, அதனால உடைக்கலாம். ஆனா நல்ல நிலம் போல இருக்கு. நான் பாத்தீங்களா உடைக்க உடைக்க உடையாதாமே.
ம் உடைக்க உடைக்க உடையா அது ஆயிரம் கூட
ஆ
அது இப்போ கல்லு காணுந்த ஆரஞ்சு கல்லு வரும். சரி ஆரஞ்சுன்ற நாலஞ்சு
சரி, நீங்க உடைங்க, ஒன்று உடைச்சிட்டு பாப்போம்.
அஞ்சு வச்சுக்கிறாரு.
கல்ல தூக்கின்னு வரேன். சந்திரன் என்ன இவர் செய்கிறார்?
சார் கீழே இப்போ இது வைக்க இருக்கிற கல் வைக்க
என்னது? ஏன் நீங்க அங்கே வீட்டுக்குள்ள வந்து சீமெந்த கொட்டினீங்க?
இவன் இந்த வீட்டுக்கு ஓட்டாம இப்போ வீட்டுக்கு வேலைன்னா வீட்டுக்கான ஓட்டுவோம்.
ரெண்டாலும் புள்ள
சுத்தியலோ
கணக்க கேட்காம வேலையில செஞ்சு விடுங்க அவருக்கு.
சுத்தியல் அந்த சுத்தியெல்லாம் காணையில
இப்ப இவர் தான் உடைச்சவர். அங்கே இருக்கு மேல, தலைக்கு மேல.
தலைக்கு வேண்டிங்களா? என்ன
ஐயோ பவனு
ஆ பாதி கல்லூர் கிடக்காது, பாதி கல்லூர் கிடக்காது.
உடைக்காதங்க அவசரப்பட்டு. நாங்க கல்லுக்கு படுற பாட மனுஷர்.
மேசன் நெருப்பாக தான் நிற்கிறாரு என்ன?
ம் அவர் மேசனோ லேபரோ ஒன்னு தெரியும் கிடக்கு.
அப்படியே அதான் தட்டி உடைச்சிட்டு வைக்க விடுங்க.
அவர் தான்
அது
தான் தானே மேசன், தான் தானே லேபர்.
அவர் இங்கே என்னபடி அப்படி தான் தான் மேசன் தான் தான் லெவன் செய்கிறாரு. ஏன்னா
அதான வார்த்தை.
வேறு இடம்டா கைக்கு ஒரு ஆளை வச்சுட்டு வேற சிசியன் ஒரு ஆளை. இப்போ எங்களுக்கான தான் இப்போ வந்தார். இப்போ வேலை செஞ்சு கொண்டு இருந்தார் வேறு இடத்துல. சாப்பிட்டு அப்படி வேலையை முடிச்சிட்டு வந்துட்டேன்.
உண்மையாவோ?
ம்
வேலையில வந்து
வேலை வேண்டாம் வந்து
அதுதான் லீவே எடுக்கிறீங்கள போல இருக்குண்ணா.
சரி இவர் வீட்டில் நிற்கிற குறைவு.
வேலையை இப்ப இப்ப என்ன செய்றார்?
வேலையை போய் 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 என்னது செய்யறது? காசை ஜெயிக்கிறார் போல எனக்குண்ட.
இப்படி போலாங்களா?
இப்படி போலாம் கிடாக்க என்ன?
இப்படியே சந்திரன் கட்டுறது என்ன ஒரு பக்கம் கட்டினா சரியோ?
ம் உருவம் கட்டினா செய்யோண்டு
இல்ல இப்ப இப்படி கொஞ்சம் ஒரு கல் வச்சு கட்டுறீங்க ஒரு வரி.
இதே இதே மாதிரி இந்த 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 சைட்டுக்கும் பெறும், இந்தால சைட்டுக்கும் பெறும். நான் உடைச்சேன்,
ஆ
அங்கால சைட்டுக்கும் பெறும். கீழே நான் சக்கையை நான் தரதை வைக்க, சக்கையை நான் தரதை கீழே வைக்கிற காதி சீமைதால அடையிறீங்களோ?
நீங்க போய் பாருங்க, அவர் பாமா கிடக்கு தனியா.
சரி, அவர் மேசங்கார் செட் பண்ணுவார் தனியாக நின்று. ஆக நுட்பம் பார்க்கணும்னு இல்லை தம்பி, டெம்பரி தான். இன்னும் ஒரு வரி வைக்க காணுமா அது ஏன?
சமைக்கிறதா தானே இருக்கும்.
இல்ல என்ன சந்திரன் நின்று சமைக்கிறது கொஞ்சம் யோசிக்கிறா இல்லைங்க?
ஆமாம், அப்போ
பாத்தீங்களா தட்டண்ட அவசரமா தானே நீ இருக்கணும்.
இருந்த சமைக்க போறீங்க. அப்போ ரெண்டு வரி வைக்கணுமோ?
மூன்று பேர் வைக்க
மூன்று வரினா நான் மேலே வச்சு விட்டேன், இதுக்கு மேலே தூக்கி
இதாடிக்கு வந்துருங்க.
அப்படி நின்று சமைக்கத்தானே சரியா இருக்கும்.
சரி, அப்படி சமைக்கூடாது. அடி என்ன இப்படியே சமைக்கிறார்?
ரெண்டு ஒரு வரியில ஒன்றரை ரெண்டு வரி வைக்க, ஒரு வரி வச்சுட்டு பார்க்க தெரியும் என்ன? இப்படி இருந்தா ஓகே என்ன?
இங்கே
ரெண்டு நாள் நாங்கள் நேற்று பார்த்த மாதிரி ஆறு வரி. ஆ ஆறு வரி வைக்க ஓகே இருக்கு.
ம்
ஆறு பேருக்கு இப்ப எத்தனை பேர் வச்சாச்சு?
இப்போ நாலு,
அப்ப சரிதான்.
இப்போ நாலு வரி வச்சாச்சு. நம்ம கல் தான் இப்போ தட்டுப்பாடாக வரப்போகுது அம்மு.
ஏன் சந்திரன் கல்லிட்டு உங்களை விட்ட?
கல் இங்கே ஃபுல்லாக கல் தான் கிடக்கு. அதுவும் இங்கே இருந்த பழைய கல்லெல்லாம் பொறுக்கி பொறுக்கி கொண்டு வந்துட்டேன்.
சரி சும்மா ஜாயின் பண்ணி காட்டுவோம்.
ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பொச்சுவாரு
இப்ப என்னன்னு சொல்றேன், இது இதுதானே சந்திரன், கொஞ்சம் பிரச்சனை இல்லை. கேஸ் அடுப்பு மட்டும்தான் வைக்க விழாம விட்டா தெரியும் எனக்கு.
விழாது அடுப்பு எங்கண்ட வேலை என்ன பொய் வேலையே.
இல்ல எனக்கு கொஞ்சம் மேசனை பார்க்க குழப்பமா இல்லை கிடக்கு.
ஏன்
மேசன் சின்ன ஆள் இல்லோ,
மேசன் உங்களோட படித்தவர் தானே மேசன்.
அதுதான் சொல்றேன், அதுதான் சின்ன ஆள் இல்லோ.
நீங்கள் வேற கல்யாணத்தை கட்டி போட்டு இருக்கிறீங்க, படிப்ப வேண்டி இல்லாமல். அவர் அங்கே வேலை மேசன் வேலை செஞ்சு மேசன் வேலை பழையும் போட்டார்.
அவர் நீங்கள் என்ன செஞ்சுறீங்க?
நானும் நான் பில்டிங் வேலை பழையினபடி ஏன் பிரச்சனை இல்லை.
நாங்கள் ஒரே மாதிரி தான் மேக்கப் பழகிறோம் என்ன தைக்கிறோம்.
ம் மேக்கப் அப்படித்தான் மேக்கப்.
ஒரு வேலை காணுமே.
ஓ இன்னும் ஒரு வரி வைக்க ஆதி ஓகே இருக்கு. உடச்சி தட்டு என்ன இந்த பாதி வச்சு பாருங்க. காணும் தட்டுவோம் போல எனக்கு.
தட்டுங்க.
சந்திரன், நான் உங்களோட உயரம் இல்லோ? நான் தான் உங்களோட உயரம் இல்லோ?
ம் எந்த உயரமோ நீங்களோ? நான்
என்ன ஒரு வரி என்ன அந்த மேல வரும் என்ன மேல் மட்டத்தோடு.
இன்னும் ஒரு வரி வைக்க கணக்கா இருக்கு.
இதே என்ன இப்படி வைக்கிறது சந்திரன்?
ம் ஆ
ஆ சந்திரன், ஏன் இது இப்படி வைக்கிற?
மட்டக்கம்போ
ஏன் கல்லு
கல் ஏன் வைக்கிறேன்னா பிளாட் இதெல்லாம் நான் வந்து இருக்க போகுது.
இப்ப எல்லா இடமும் அப்படி வைக்கிறே இல்லையோ?
ம்
எல்லா இடமும்
ஓ இதான் வச்சு கட்டுறது.
அப்படி இல்ல.
இப்படிதான் வச்சு
அந்த என்னன்னு சொல்ற, அந்த பிளாட் சும்மா தனி போ தனியில இருக்கிறது. இது கல்லு கட்டி வைக்கிறீங்களா? அது
இந்த இது பிளாட் மட்டமாக தான் இருக்கிறா. அதுக்கு மேலே அப்படியே வச்சு கட்டிட்டு உங்களுக்கு ஃபினிஷிங்கில் பார்க்க தெரியா என்ன
சரி, இடிபட்டு விழாம விட்டா சரிண்ணா.
இவ்வளோ போறீங்களோ நீங்கள்? இதை கீழே என்ன வைக்கலாம் ஜாமான்கள்.
ஓமில்ல என்ன? ஆனா தட்டா அறுத்து வச்சிருந்தா ரெண்டு மூணு
ரெண்டு மூன்று அது பதிய பதி ரெண்டு மூண்டா
இந்த மேசனை கொண்டு வந்து வைப்போம். மேசன் தட்டா இருக்க தெரியுமா?
மிஷினு தட்டு இருக்கு தெரியா? தட்டு வைக்கத்தான் தெரியுமே.
ஆத்தே, அப்ப உங்களை பிடிக்க கூட வேலைக்கு
மிஷின் வீடியோ கைக்கிறாரு.
எல்லாரும் காய்ச்சி கொண்டே இருப்பார்.
இல்லை தேவையில்லை இல்லைங்க பேரு.
ஆ அப்ப என்ன பாப்போம், ஒரு வரி ஃபுல்லா கட்டிட்டீங்களோ? இங்க பாருங்க என்ன
என்ன ஒரு வரி வைக்கும், ஒரு வரி வைக்கும்.
இப்ப அடுத்த வரி வட்டிக்கே பாப்போமே.
ம் அடுத்து அங்கால கட்டைக்கவா இதே மாதிரி தானே கட்ட போகிறோம். அங்கால கட்ட
இங்க பாருங்க சந்திரன் தகரம் அடிக்கிறேன். ஏன் சந்திரன் இதை உள்பக்கமா அடிச்சிருக்கலாம் தானே?
இதுதான் பலம். அந்த பலங்கள் இதுதான் வருது. அது அங்கால அங்கால வச்சு பாருங்க. இதுக்கு இல்லை அங்கால வச்சு பாருங்க.
ஏன் சந்திரன் இது உள்பக்கம்னா வடிவா இருந்திருக்குமே இல்லோ?
ஆ நீளமா
ஓ
வைக்கக்கூடாது. மொழி மொழி வந்து
ஆ ஆனா நல்லா இருந்திருக்கும். என்ன வெளியில பஞ்சியா கிடக்கு, என்ன உள்பக்கம் வடிவில்ல கிடக்கு.
மடியில கிடக்கும்.
ஓ
நான் பெயிண்ட் அடிச்சு விடுவோம். கருப்பு பெயிண்ட் வேண்டி அடிச்சு விடுவோம்.
ஆ சோ இது என்னடாப்பா நீங்களும் இப்ப நிறைய எல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க போல இருக்கு.
ஆ
எப்படியுமே இருக்கும் இது அடிக்கிறது.
அது
இதுதானே ஸ்கூட்டர் ஆளு இல்லை பிடிச்சி அடிக்கிறவினா.
இதாக அடிக்கலாம்.
ரைட்,
இதை வெட்டி விடலாமே என்ன?
ஏன் அடிச்சீங்க?
வெட்டி விடலாமே என்ன?
என்ன செய்றீங்க? கலட்டுறீங்களோ? ஆனா சந்திரன் அப்ப இவ்வளவு இடைவெளி தெரியுது.
அவ்வளோ அதுக்கு கல்லு கட்டி விடுவோம்.
இங்கே
ரெண்டு கல்லை அங்கே உள்ளால
ஆ இவரை கொண்ட கட்ட போறீங்க.
அங்கே ஓகே இருக்கும்.
பாருங்க, இது தகரமும் அடிச்சிட்டார். பாருங்க, ஏதோ பெரிய பூத் பங்களாம ஃபுல்லா போட்டு அடைக்கணும், பயமா கிடக்கு. இங்கே இது அந்த க இதுக்கு எங்களோட கிச்சன் அடைப்புக்கு மறைப்புக்கு தான் இதை அடைக்க போடணும். ஓகே, நல்லா தான் இருக்கு. ஆனால் உண்மைக்குமே ஃபுல்லாக மூடியாச்சானே. ஆனால் இந்த இடவளுக்கு என்ன வைக்க போறேன் இருக்கு. செந்திரன் எலி போகாமட்டா சரி எங்களுக்கு.
இதுல ஒரு இதுல ஒரு பாக்ஸர் ஒன்று நிறுத்தினி என்ன இல்லையா? ஒரு பாக்ஸர்.
இதை வட்டி போட்டு இதை வட்டி போட்டு இதை மடத்து வச்சுட்டு அங்கே
ஓ
கட்டுவேன்.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நெஞ்சு பாருங்க, திருப்பியும் இந்த மேசங்காரன் எங்களோட கல்லெல்லாம் கட்டுறாரு. ஏனென்று தெரியா கிடக்கு. அது ஏனண்டா இந்த இடவழி தெரியுதுன்றபடியே திருப்பி ஒரு வரி வச்சு கட்டு கட்டுறேன். அது மூன்று கல் வச்சு கட்டுறீங்க. ஏனத்த
அந்த கொஞ்சம் தான் இடைவெளி தெரிஞ்சாலும்
அகான் இப்படி மனச்சாட்சியெல்லாம் செய்யறதா?
என்ன செய்யறது? உங்களுக்கு இடைவெளி தெரியக்கூடாது.
அதுதான்
அதுக்காக இந்த பாம்பு பூச்சிகள் இந்த காகங்கள்
எங்களை பாம்பூச்சி நம்மட எலிக்கு தான் பயம். மிஞ்சாருங்க மேலேயும் ஓட்ட கிடக்கு, வெளியே எப்படியும் வரும் வரும் அத்தாவே.
அதுக்கு நெட் அடி நெட்டு நெட்டு நெட் அடிச்சா வர மாட்டேன்.
ம் இங்கே அதே வடிவா எல்லாமே அங்கால சந்திரன் ஏதோ செய்கிறார்.
என்ன செய்கிற
வீடு எல்லாம் உடைக்கிறாரு இருக்காங்க. அது கட்ட கட்ட
போட்டோக்கள்
அதான் இவர் கட்ட கட்ட அவர் உடைக்க மணியா இருக்கும்.
அப்ப மாறி மாறி இப்படியே செய்து கொண்டு இருக்கும்.
ஓ அவர் ரெண்டு அப்படியே தான் ரெண்டும். இனி அடுத்த கட்டம் எங்களோட பிளாட்டை தூக்கி வைக்க போறோம்.
ம் பிளாட்டை தூக்கிடாக்க அந்த கையும்.
எங்களோட வீட்டு வேலை முடிய போகின்றது.
ம்
நாங்கள் எப்படி ஒருக்கா போய் செந்துரனே பாப்போம் என்ன செய்கிறாருண்டு. பஸ் என்ன செய்றீங்க நீங்கள்?
ம்
நீங்க என்ன செய்றீங்க? மரத்துல வாங்கி கணிக்கிறீங்க வவ்வால் போல.
வேலை வேலை.
இதெல்லாம் ஆணியில் போட்டுரு.
அட ஆணி போட்டுறீங்களா? அவர் இங்க எங்க வீட்டை நாசமாக்கிட்ட.
ஆ
முன்னுக்கு வேலை செய்யறவர் ஆதி.
நாசமாக்கிட்டா.
ஓ
ஆறு
அவரை சொல்லுங்க, நீட்டா செய்யாட்டி சம்பளமும் இல்லையாமண்டு.
ஆ ஆதி நீட்டா செய்யாடு சம்பளம் இல்லையா?
தங்கண்ட வேலையை நௌகமா செய்வான்னு பாத்தீங்க. டில்லர் எல்லாம் அவர் தோட்டம் துளைக்கிறார்.
ஆ
இதே நான் ஒரு கே கதவுக்கு ரெண்டு ஆணி பூட்டையான்னு கேட்டேன். அது செய்கிறார் இல்லையா?
இந்த வீட்டாடி அம்மா அடிப்பார்.
அது பாருங்கோ, உங்க இருக்கிற மனசு இருந்த இடத்தா அம்மா இருந்த இடத்துல.
அப்படி இல்லை, இது அவற்றை விடணும்னு செய்யற.
அதுதான் அப்ப அம்மா வீடு செய்ய.
அதுவும் அதுவும் காலுங்க ஒரு மாசமா இந்த தகரம் அடிக்க சொல்லி கடைசி அடிச்சவர்.
அப்ப நீங்க ஏழாம் தேதி
ஆ
ஏழாம் தேதி
ஆளே காய்க்கிறேன் நான்.
ஏழாம் தேதி தான் நல்ல நான் கல்யாணம் விட்டு நாள் பால் காய்ச்சுங்க.
ஆ
சும்மா இருக்கோன்னா சும்மா நல்லா காய்ச்சி வரும்.
சரி சரியா, பால் காய்ச்சேக்க உங்களை கூப்பிடுவோம் தானே, தப்பு வாங்கோ.
நாள் பார்த்து தான் காய்ச்சணும்.
நல்ல நாள் பார்த்தோம். ஆ சரியா, அது நல்ல வடிவா எல்லாத்தையும் கட்டி முடிக்கட்டும். கட்டுற பக்கம் குழம்ப பண்ணியா வேற.
இல்ல இல்ல சரி.
இங்க அது இதையும் பூசி விட மாட்டேங்க புறணைக்காம. இங்க ஆதி இந்த சைட்டான இங்க வேறுங்க பூச்சி தான் இங்க இந்த பூசி இப்படி இதுக்கெல்லாம் பூசி இல்ல இந்த இது இந்த இந்த இருக்கு இந்த கல் இது.
எந்த சைடு
இது
ஓ இப்ப இல்ல, முன்னுக்கு தட்டு வச்சுட்டு பூசினா அந்த தட்டு பூசுங்க சரியா? ரைட்டா. சந்திரன் என்ன செய்யறாரு? பிளாட் வைக்க போறீங்களோ? எங்க ஒண்ணு வைக்க போறீங்களோ? உங்களோட வீட்டையோ?
ஆ
உங்களோட வீட்டை ஒண்ணு வைக்க போறீங்களோ?
அங்க உள்ள
ஆ ஏன் சீமெந்து எல்லாம் போட்டிருக்கு?
சீமெந்து பேக்கு போட்டுட்டா பேக் அறுக்காது.
ஆ நான் இல்ல தெரியுமா பிளாட் அரை கேட்க.
என்னங்க வந்தீங்க?
சரியா, நான் வந்து பார்க்க அறுத்திருந்தேன்.
அறுத்தா தான் இப்படி அடிக்காது.
சந்திரன் என்ன தாரம் அடிச்சாச்சா ஒரு பக்கம்?
இந்தாளு இந்தாளு இந்தாளு
ஆ ஓ அடிக்க
ஏன் ஐயா மற்ற தகரத்துல அடிக்கலாம் அந்த தகரத்துல
தண்ணி ஒன்று ஊற்று ஊற்றுனாங்க தூக்கியெல்லாம் தூக்குங்க.
கவனம் கவனம்,
அம்மு புடியண்டி அங்கால வீடியோ எடுக்கிற எவ்வளவு பெரிய பிளாட்டை தூக்கி அம்மா இல்லாம இந்த கட்டில வைடா.
நான் வீடியோ பிடிக்க. ஏ உங்களால் தூக்கல அதாம ஆக்கள் சரி வர மாட்டினோம்.
தூக்கிறாங்க.
பவுடி கதை கேட்கிறேன் அம்மா.
அதுவும் ஜெயராமனா துண்டா சரி வர மாட்டேன்.
உயர்த்தோண மணி வாடி விடிய வைக்கிட்டு வாடி.
அம்மா அதில் கையா தந்து.
வா
விளையாட்டா.
வெற்றியா தான் சொல்றேன்.
இல்ல அங்க ரெண்டு பேரும் கொண்டு.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிளாட் தூக்க போனபடியா மெரையலா வீடியோ எடுக்கலாம். நீங்கள் வேறுங்க பிளாட்டு நல்ல வடிவாக வச்சுட்டேன். வீட்டை வேலையே முடிஞ்சு போறாரு. வீட்டை போறீங்களா? வீட்டை வேற வேலையே இல்லையே, இது பூசை இல்லையே. நீங்கள் சீமெந்து தரதோ என்ன சீமேந்து எல்லாம் கேட்குறீங்க? இஞ்சால இவர் தீவிரமா என்ன வேலை செய்யறான்னு எனக்கு என்ன தெரியும் கிடக்கு தெரியுமா?
களிமண்ல பூசப்பட்டு
களிமண்ணியா நீங்கள் இங்கே அம்மானா இப்படி ஒரு கட்டார மூலகத்துல கட்டுவானே. இங்க இப்படித்தான் கட்டியிருக்கீங்க. மூன்று கல் நாலு கல் வச்சு. சந்திரன் என்ன செய்றீங்க?
கீழே உத வச்சு அதை வச்சு நெட் அடிக்கணும். அதுக்காட்டி முன்னால சதுரம் அடிச்சாங்க.
சந்திரன் இல்லாட்டி இந்த புக்ஸ் அடிச்சு விடுங்கள. இதெல்லாம் செய்யறார் ஒன்றும் புழங்காத அவங்களுக்கு தெரியுமா சந்திரன்?
என்ன உயரமெல்லாம் சரி அங்க அந்த உதாண்டம் இல்லை தானே நான் பார்க்க இல்லை பாத்தீங்க.
எடும பாக்கல மும்பை
அது இழுக்க எவ்வளோ அழுத்துறோம் இல்ல
ஏ நீ இப்ப ரைட் தானே? ஆனா என்ன இப்ப ஏறுனா விழுவினியன்றீங்களோ?
ஆள் முடிஞ்சு
முடிஞ்சிரும்.
செய்கிறது வெல்டிங் வேலை. நண்பனுக்காண்டி இந்த வேலையை பழகி இருக்கிறேன்.
அதான் அவர் நண்பனுக்காணி வந்திருக்கிறார்.
நீங்கள் படிச்ச சினிமா அத நண்பன்
அவர் பிரிஞ்ச சிநேகம்
அத அப்ப எப்படி பாருங்க.
ரெண்டு பேருக்குமே நல்ல சிநேகம். நாதி செந்திரன் பில்டிங் காரன்ட்டு கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமா இல்ல தகரத்தை போட்டு அடிக்கிறார் வடிவில் வருது தெரியா? ஆ சந்திரன்.
சும்மா வருது வருதானே. ம்
சரி, இப்ப பாத்தீங்கன்னா எங்களோட வேலையெல்லாம் நல்ல வடிவா முடிஞ்சு. என்ன சந்திரன் இங்க வேறங்கோ தட்டு நல்ல வடிவா அடிச்சிட்டார்.
பாப்பம்.
அதே மாதிரி சீட்டு என்னது தகரமும் ஃபுல்லா சுத்தவர் அடிச்சாச்சு.
தகரம் தகரம்
ஆனா உண்டேன்னு குழப்பிட்டு இந்த மூன்று கல்லு தான், மூன்று நாலு கல்லு வச்சிருக்கிறேன்.
எது
அதான்
அது வந்து அதுக்குள்ள தகரம் கொஞ்சம் காணாம இல்லை வந்தது.
அதுதானே. ஆனா மற்றது இன்றைக்கு இதுல தொட்டாலே கீழே விழுந்துருமா?
பாப்பம். ஓ நீங்கள் தட்டாதேங்கோ, எல்லாம் பச்சை கட்டல.
அதுதான் கொஞ்சம் பயமா கிடக்கு. நானா உடையாது அந்த அது ஆனா வடிவா இருக்கும் பாருங்க சந்திரன் ஃபுல்லா
ஓ அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு. இனி நாங்கள் இதுக்கு கட்டிஞ்சில எல்லாம் போட்டு இனி எங்களோட உள்ளுக்கு இருக்கிற கேஸ் அடுப்புல இருந்து எங்களோட ஜெத்து வலை எல்லாம் கொண்டு வந்து இதுல வச்சு அடுக்கி நீங்கள் அதுக்கு முக்கியமா ரெண்டு நேரம் பாக்ஸ் வரல ஸ்டாண்டு மாதிரி வச்சு தரணும்
என்னதுக்கு எதுக்கு வைக்கியோ?
ஜெத்து கவுக்குறதுக்கு. பேத்து கூட விட்டு எல்லாம் போய் போய் எடுக்கணும். இதுல என்ன அப்படியே கிடக்குமே இல்லை. அதனால அப்ப அப்படியே செஞ்சுதாங்க என்ன. வேற நீங்களும் என்ன சொன்னீங்க கீழே தட்டு செல்லாம ஏன் அப்படி?
ம் அது இதுக்கு தட்டு அடிப்பை போட்டு பார்க்குற பாப்போம். பொத்ஸாருக்குள்ள அடிப்போம் வாங்கியா.
ம் பாக்ஸ் வாங்கி அடிப்போமே. அப்ப நாங்க என்ன செய்வோம்? வீடியோ முடிப்போமே.
ஓ வீடியோ முடிப்போம்.
சரி, அப்ப நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோட நாளை சந்திப்போம். பாய்.
பாய்.